மேஷராசிய பொறுத்த வரைக்கும் இந்த சுத்ர பகவானின் பயிற்சி உங்களுக்கு மறுபிறவி எடுத்ததற்கு நிகரான ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு அடுத்த நாலு மாசத்துக்குமே நல்ல விஷயங்களை உங்க மேல சும்மா தூவி விடும் அப்படின்னு சொல்லாங்க புதிய வேலையை புடிச்சு இழுத்து கொடுப்பாருங்க இந்த காலகட்டத்துல நீங்க நிறைய படிச்சு இருந்தாலும் உங்களுக்கு நிறைய திறமைகள் இருந்திருந்தாலும் அதனை நிரூபிக்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கலையே என்ன தூக்கி விட யாருமே இல்லையே எனக்கு உதவி செய்ய கைப்பிடித்து தூக்கி விட யாராவது ஒருத்தங்க இருந்தாக்கா நான் பெருசா சாதிச்சிருப்பேனே அப்படின்னு நீங்க நிறைய நேரம் இருப்பீங்க மனசுக்குள்ளேயே புழுங்கி இருப்பீங்க குமுறி இருப்பீங்க உங்களுக்கு கைபிடித்து தூக்கி விட அசகாய சூரன் அசுரர்களின் குருவான அசுரன் சுக்கிர பகவான் இப்ப வரப்போற இடம் என்ன பன்னிரெண்டாவது இடம்ங்க பெருமாதர்கான இடம் தொழில் சிறக்கிறதுகான இடம் நல்ல வேலை கிடைக்கிறதுகான இடம் அதனால மேஷ ராசிக்காரர்களுக்கு அட்டகாசமான அற்புதமான பலன்களை இந்த காலகட்டத்துல போறாங்க என்ன தரப்போறாரு மாலவியா யோகம் மேஷ ராசி அபினாலே படு மோசமான ராசியா இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனிமே சந்தோஷமான ராசியா மாற போதே சுக்கரன் வரும் இடம் பார்த்தீங்க அப்படின்னாக்காரர்களுக்கு பட்டம் பதவி பெயர் புகழ் வேலையில வீட்டுல புத்தியில பிரச்சனையை கொடுத்த சனி இருக்கட்டும் உடல் நலத்துல பாதிப்பை கொடுத்த ராகு பகவானா இருக்கட்டும் இந்த எல்லா சரி பண்ண உங்களுக்கு இருக்கும் ஒரு முக்கியமான ஆயுதம் இந்த உச்சம் பெற்ற சுக்கர பகவான் பார்க்காத பல நல்ல விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க பார்க்க போறீங்க இதுவரைக்கும் கேட்காத ஏகப்பட்ட நல்ல செய்திகளை இந்த காலகட்டத்தில் கேட்பீங்க இந்த காலகட்டம் பணம் சம்பாதிக்க செய்த தொழில் சேர்க்க பணம் சேர்க்க சொத்து சேர்க்க இடம் மனை நிலம் வாங்க தங்க நகைகள் வாங்க பொருளாதார முன்னேற கடன் அடைக்க வருமானத்தை பெருக்கிக் கொள்ள வருமானத்தை ஆரம்பிக்க நல்ல வேலையை பிடிக்க நல்ல வரனை பிடிக்க கடவுள் அருளால குடும்ப வாரிசை உருவாக்க மிக சிறந்த காலம்

வரைக்கும் நம்ம சுக்கர பயிற்சிக்கு சொல்லிட்டு தனியா வீடியோ போட்டதே இல்ல இப்போ நம்ம கிட்ட கன்சல்ட் பண்றவங்க நிறைய பேரு இந்த வருஷம் எப்படி இருக்கு எந்தெந்த காலகட்டத்துக்கு நல்லா இருக்கும் கடந்த அஞ்சு வருஷமா எல்லா பிசினஸுமே டல் அடிக்குது இந்த வருஷமாவது ஏதாவது ஸ்டார்ட் பண்ணலாமான்னு இருக்கேன் அப்படின்னு தொழில் செய்யறவங்களும் வேலையே சரியா போக மாட்டேங்குது ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு அப்படின்னு ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களும் படிச்சு முடிச்சுட்டு ரொம்ப வருஷமா வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன் நல்ல வேலையே கிடைக்கல ஏதோ கிடைச்ச வேலையை பணம் சம்பாதிக்க

ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள் சிறப்பா இருக்க போறதையே பார்த்தோம் சரி அதை ஏன் பர்சனல் ஹோரோஸ்கோப் பாக்குறவங்க கிட்ட மட்டும் சொல்லணும் உங்ககிட்டயுமே அதை பதிவு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை போடுறேன் ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிட்டுங்களா பல வருஷங்கள் கழித்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷத்துல ஒன்பது கிரகங்களும் பெயர் சேவராங்க அப்படின்னு சொன்னாக்கா அதுல மாற்றமே கிடையாதுங்க ஏன்னா அவங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் சனி பகவான்

அப்படின்னா சுக்ரன் நல்ல சப்போர்ட் ஆன கிரகம் இவரு இந்த நாலு பாத்தீங்க அப்படின்னாக்கா ஐந்துக்கும் மேற்பட்ட நல்ல யோகங்களை தொடர்ந்து தரப்போறது

விரிசல்களை போடுப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி கரெக்ட் பண்ணி கொடுத்துருவாரு சரி பண்ணி கொடுத்துருவாரு சுமூகமான அந்யோன்யத்தை காதல் பரஸ்பரத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் சொல்லலாம்

பகவான் பகவான் அனைவரது வாழ்க்கையையும் சூப்பரான தூலான இடத்துக்கு கொண்டு போவாருங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த காலகட்டத்துல இருக்கும் இடத்துல இருந்து சுக்கரன் சுழன்று கொண்டே மீனராசியில போய் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி உச்சம் பெறாருங்க இந்த உச்ச உச்சயோகம் மீனராசி தேவர்களின் குருவான குரு பகவானின் வீடு அதே நேரம் குரு பகவான் இப்போ இருக்கிறது சுக்கர பகவானின் வீடான ரிஷப ராசியில இத வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நீ என்னுடைய வீட்டை என்னுடைய மக்களை பார்த்துக்கோ நான் உன்னுடைய வீட்டை உன் மக்களை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரிவர்த்தனை

பதினஞ்சுக்கு பிறகு நல்லாவே இருக்குங்க அவர் ஒரு கிரகம் நல்லது மட்டுமே செய்ய தெரிந்த கிரகம் பட்ட சுக்கர பகவான் உச்சமான ஒரு சில ராசிக்கு இரண்டு மாதங்கள் பலனை தரும் ஆனா மேஷ பொறுத்த வரைக்கும் இந்த பயிற்சி அடுத்த மாசத்துக்குமே நல்ல விஷயங்களை உங்க மேல சும்மா தூவி விடும் அப்படின்னு சொல்லாங்க ஏன்னா சுக்கர பகவான் இப்ப வரப்போற இடம் என்ன பன்னிரெண்டாவது இடங்க அவர் உச்சமா வேற இருக்காருங்க வேற என்னங்க வேணும் ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில புடிச்சு இழுக்கும் அப்படின்னு சொல்லலாம்

இடங்க அவர் உச்சமா வேற இருக்காருங்க வேற என்னங்க வேணும் உங்களுடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் நீங்க எதிர்பார்த்த பல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும் உங்களையே திக்குமுக்காட வைக்கும் எது எப்படியோ வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் வேலையில இருக்கிறவங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும் உங்களுக்கு பிடிச்ச கை நிறைய சம்பளம் கொடுக்கக்கூடிய நல்ல பொசிஷன்ல உங்களுடைய திறமைகளை நிரூபிக்கிற மாதிரியான இடத்துல நிரூபிக்கிற மாதிரியான கம்பெனில உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு இந்த காலத்துக்காக தாங்க நீங்க எத்தனை வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க முக்கியமா உங்க

வந்து உக்காரவாரு குரு பகவானுடைய உங்களுடைய ராசி மேல பதியும் சனி பகவானுடைய தாக்கமும் உங்க மேல இருக்கும் ராகு பகவான்களுடைய அனுகூலமும் உங்களுக்கு இருக்கு வேற என்னங்க வேணும் புதன் பகவான உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்க போறாரு அதே ரெடி சரவெடியான ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போதும் அப்படின்னு சொல்லாங்க ஏன்னாக்க சுக்கர பகவான் இப்ப இருக்க போற இடம் அந்த மாதிரிங்க இது வரைக்கும் நீங்க என்னதான் ட்ரை பண்ணாலும் எட்டாத கிடைக்காத பல விஷயங்கள் இப்ப உங்களுடைய கையில வந்து சேருங்க உங்களுக்கு ஆல்ரெடி குரு பகவான் சூப்பரான இடத்துல வந்துட்டாரு உங்களுடைய தொழில் உங்களுடைய வேலை இந்த காலகட்டத்துல உச்சம் பெற்ற சுக்கர பகவானால் அட்டகாசமா அற்புதமா இருக்க போதுங்க சிங்கம் எப்படி காட்டுக்கே ராஜாவோ அதே போல நீங்க இருக்கிற இடத்துக்கு இந்த காலகட்டத்துல கட்டாயமா ஒரு ராஜாவாக ஒரு இளவரசியாக இருப்பீங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல பார்க்காத பல விஷயங்களை பாக்க போறீங்க இதுவரைக்கும் கேட்காத பல நல்ல செய்திகளை நீங்க கேட்க போறீங்க வேலை இல்ல அப்படின்ட்டு நிறைய பேர் போன் பண்ணிருக்கீங்க இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க வேலை இல்ல பிரச்சனையா இருக்கு நம்மளுடைய சூப்பர்வைசர் சரியில்லை சீனியர் எல்லாம் ஒரே டார்ச்சர் பண்றாங்க எப்படா நம்மள வேலையை விட்டு அனுப்பலாம்னு நினைக்கிறாங்க அப்படின்னு இந்த காலகட்டம் அனுகூலமா இருக்கும் உங்களை யார் வேலைய விட்டு தூக்கணும்னு நினைச்சாங்களோ அவங்களே வேலையை போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு மேசராசிக்காரர்களுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை குருவ சூப்பரான இடத்துல இருக்காரு முக்கியமா இந்த காலகட்டத்தில் மாசத்துல ராகு கேது பயிற்சி குரு பகவானின் பயிற்சி இந்த மாதிரி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் அடுத்த மூணு நாள் மாசத்துக்கு நடக்க போறதால ஏகப்பட்ட மாற்றங்களை நீங்க பாக்க போறீங்க டூர் போறதுக்கான இன்ப சுற்றுலா போறதுக்கான ஆன்மீக சுற்றுலா போறதுக்கான உறவினர்கள் வீட்டுக்கு போயிட்டு அவங்களை பார்த்து மகிழ்வதற்கான சுற்றுலா போறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்கு அதுக்காகவும் நிறைய பேர் செலவு செய்வீங்க அதன் மூலமா உங்களுடைய மன குழப்பங்கள் மன அழுத்தங்கள் நீங்கி டிப்ரெஷன் இல்லாம கிளியரா சந்தோஷமான மனநிலையை பெறுவீங்க உங்களுடைய குடும்பத்துல உங்களுடைய சொந்தத்துல நிறைய ஃபங்க்ஷன் நடக்கும் அதுக்காக செலவு பண்றதா இருக்கலாம் ஆக மொத்தம் செலவுகள் நடக்கும் அந்த செலவுகளை சுப செலவா மாத்தி வச்சுக்கிறது உங்களுடைய கையில தான் இருக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் கையில பணத்தை வச்சுக்காதீங்க வீணா செலவாயிரும் அதை கரெக்டா இன்வெஸ்ட் பண்ணி வைங்க ஒருவேளை பாக்குறவங்க கணவனா இருந்தீங்க அப்படின்னாக்கா மனைவி கிட்ட பணத்தை கொடுத்து வச்சிருங்க மனைவியா இருந்தா கணவன் கிட்ட பணத்தை கொடுத்து வச்சிருங்க கல்யாணமே ஆகல அப்படின்னாக்கா பேரண்ட்ஸ் கிட்ட பணத்தை கொடுத்து வச்சிருங்க அதுதான் உங்களுக்கு சேஃப் அதற்கேற்ற வருமானம் உங்களுக்கு கட்டாயமா கிடைச்சே தருங்க ஒரு சிலர் இந்த கால காலகட்டத்தில் ரொம்ப அழகா இருப்பீங்க இளமையா இருப்பாங்க அட்லீஸ்ட் இளமையா இருக்கிறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க நீங்கள் செய்யும் வேலை அல்லது செய்யும் தொழில்ல அசுரத்தனமான வளர்ச்சியை நீங்களே பாப்பீங்க உங்களுடைய அடையாளம் சிறந்து விளங்குங்க அதற்கு நீங்க போடும் பிள்ளையார் சுழி இந்த நான்கு மாதங்கள் சிறப்பா இருக்குங்க இந்த காலகட்டத்தில் நீங்க நிறைய படிச்சு இருந்தாலும் உங்களுக்கு நிறைய திறமைகள் இருந்திருந்தாலும் அதனை நிரூபிக்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கலையே என்ன தூக்கிவிட யாருமே இல்லையே எனக்கு உதவி செய்ய கைப்பிடித்து தூக்கிவிட யாராவது ஒருத்தங்க இருந்தாக்கா

அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய வேலை செஞ்சா செஞ்சாதான் கொஞ்சோண்டு சம்பளம் கிடைக்கும் அதுக்கு நீங்க பயங்கரமா எஃபோர்ட் பண்ண கடினமா உழைக்கணும் வியர்வை சிந்தனும் அதே நேரம் நிறைய படிச்சிருக்கிறோம் அப்படின்னா கொஞ்சோண்டு வேலை செஞ்சாலே போதும் சம்பளம் கை நிறைய வரும் உங்களுடைய வாழ்க்கையும் அசுரத்தனமா வளரும் அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா இந்த காலகட்டத்துல நீங்க உங்களுடைய பசங்களுக்கு இத சொல்லி கொடுத்தாலே அவங்க பெருசா வளர்றதை நீங்க கண் கூட பாப்பீங்க படிக்கிறவங்க பட்டங்களை பெறுவாங்க படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கிறவங்களுக்கு படித்த படிப்புக்கான வேலை

நவ கிரகங்கள்ல நிழல் கிரகங்களான ராகு கேது கிரகங்கள் மற்றும் ஒலி கிரகங்களான சூரியன் மற்றும் சந்திரனை தவிர்த்து பஞ்சபுத கிரகங்களான குரு பகவான் சுக்கர பகவான் புதன் செவ்வாய் சனி பகவான் ஆகிய ஐந்து கிரகங்களுமே ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கு கேந்திரங்களான ஒன்று நான்கு ஏழு மற்றும் பத்தாவது இடத்துல அமர்ந்து ஆட்சியாகவோ உச்ச பலமாகவோ இருக்கும் பொழுது பஞ்ச மகா புருஷ யோகங்கள் ஆக்டிவேட் ஆகுங்க வெறும் நான்கு ராசிகளுக்கு தான் அந்த யோகங்கள் கிடைக்கும் அதே போல புதன் பகவான் உச்சம் பெற்றாரு அப்படின்னு வச்சுக்கோங்க பத்ராயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பத்ராயோகமோ நான்கு ராசிகளுக்கு மட்டுமே நல்ல பலன்களை தரும் அதே நேரம் இந்த சுக்கர பகவான் உச்சம் பெற்றாரு அப்படின்னாக்க ஏகப்பட்ட ராசிகளுக்கு மிக சிறந்த பிரம்மாண்ட அசுரதனமான வெற்றி யோகத்தை அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாங்க முக்கியமா மேஷ ராசிக்காரர்களுக்கு அசுரர்களின் குருவான சந்தோஷத்தை மட்டுமே அளிக்கக்கூடிய சுக்கர பகவான் ஏகப்பட்ட பாக்கியங்களை அள்ளி தருவாருங்க புதிய வேலையை புடிச்சு இழுத்து கொடுப்பாருங்க குரு பயிற்சி மற்றும் ராகுகது பயிற்சியும் உங்களுக்கு சாதமா தான் இருக்கு அதனை பற்றிய முழு வீடியோவை நான் சீக்கிரமா அப்லோட் பண்றேன் இது வரைக்கும் நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா ப்ளீஸ் இப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிக்கோங்க ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும் பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க தட்டி விட்டுக்கங்க அப்போதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும் நீங்களும் கொஞ்சம் ப்ரிப்பேர்டா இருக்கலாம் இந்த சுக்ர பகவான் சரியில்லாத சுறுசுறுப்பில்லாத உங்களுடைய உடல்நிலையை சரி செய்வாருங்க புதிய ரத்தத்தை பாய்ச்சுவாரு அதனால நீங்களே ரொம்ப ஸ்பீடா இருப்பீங்க அந்த ஸ்பீடு உங்களுக்கு தேவையானதை உங்களுக்கு கொடுக்குங்க தொழில் தொடங்குவதற்கு லோனுக்கு ட்ரை பண்றீங்க அப்படின்னாலும் கிடைக்கும் செய்யும் தொழில நல்ல வேலையாட்டு அமைவாங்க அவங்க நல்ல வேலை செய்து உங்களுடைய கல்லா பொட்டியை நிரப்புவாங்க சொல்லலாம் நிறைய ஐடியா கிடைக்குங்க அதன் மூலமா உங்களுடைய பிசினஸ் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவீங்க படிப்பால உங்களுக்கு புகழ் கிடைக்கும் நல்ல வேலையால் அடுத்த சில வருஷங்கள்ல உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தின் தலை மாறுங்க பெருசா சாதிப்பீங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும் இந்த ப்ரமோஷன் அப்படின்னு சொல்லலாம் நீங்க யாருன்னு இந்த உலகத்துக்கு காட்டுவீங்க அந்த அளவுக்கு உங்களுடைய பெயர் விளங்கும் உங்களை விட்டு பிரிந்த சொந்தங்கள் மீண்டும் வந்து சேருவாங்க தொழில் சம்பந்தப்பட்ட புதிய புதிய விஷயங்களை கத்துப்பீங்க அதன் மூலம் நீங்க வேலை செய்யற இடத்துல நல்ல பெயர் கிடைக்கும் அந்த பெயர் உங்களுடைய செல்வாக்கு உயர்த்தும் அப்படின்னு சொல்லலாம் இது வரைக்கும் நீங்க கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியாத பல சூழ்நிலைகள் இருந்திருக்கலாம் என்னடா இது முதல்ல நம்ம சொல்றதை செய்வா இப்ப சொல்றது எதுவுமே நடக்க மாட்டேது அப்படின்னு நீங்களே ஃபீல் இருக்கலாம் நிறைய பேருக்கு உதவி செய்ய முடியாம போயிருக்கலாம் இனிமே நீங்க நினைச்சதை நடத்தி முடிப்பீங்க சரியான நேரத்துக்கு உங்களுடைய வேலைகளை முடிச்சு கொடுத்து நீங்க வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி தொழில் செய்யற இடமா இருந்தாலும் சரி வருமானம் பல மடங்கு அதிகரிக்குங்க தொழில் செய்பவர்கள் இதுவரைக்கும் வரைக்கும் கடையை திறந்து வச்சு தொழில் செஞ்சாலும் குறைந்த வாடிக்கையாளர்கள் காரணமா லாபமே வந்திருக்காது வெறும் கையோட வீட்டுக்கு திரும்பி இருப்பீங்க இனிமே உங்களை சுத்தி இருக்கும் நேர்மறையான ஆற்றல் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகப்படியான வாடிக்கையாளர்களை புடிச்சு இழுக்குங்க நீங்களும் வாடிக்கையாளர்கள் கிட்ட சிரிச்ச முகத்துடன் பேசியே கவிப்பீங்க அட்ராக்ட் பண்ணுவீங்க அவங்களை திரும்ப திரும்ப வரவழைக்கும் திறமையை வளர்த்துப்பீங்க அந்த ஆட்டிடியூடு உங்களுடைய தொழில முன்னேற்றி விடுங்க பொதுவாக சாஸ்திரங்களின் படியும் அகத்தியரின் ஓலைச்சுவடிகளின் படியும் இதுவரைக்கும் பாசமா இருந்தாலும் சரி பணமா இருந்தாலும் சரி பந்தமா இருந்தாலும் சரி கொஞ்சோண்டு தம்மோண்டு இத்தனோண்டு இருந்தது இப்போ தாராளமா பெருசா கிடைக்குங்க அதிகரிக்க வைப்பார் ஏன்னா யோகத்தை அள்ளி தெளிப்பார் தூக்கி ஒரு ஆள் இல்ல அட்டகாசமா சூப்பரா உங்களை சாதிக்க வைக்கிறதுக்கே பரிவர்த்தனை யோகத்துல வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுத்த விஷயங்கள் எல்லாமே விலகி ரொம்ப உங்க வேலைகளை நீங்க செய்வீங்க வெளிநாட்டுக்கு போறதுக்கு இந்த காலகட்டத்தை இந்த இந்த நாலு மாசத்தை விட்டீங்க அப்படின்னாக்கா இதுக்கப்புறம் யோகம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகுங்க அதனால ஏதாவது பிளான் பண்றீங்க

அனைத்து சுற்றுலாக்களும் உங்களுக்கு நன்மையை தருங்க மனசுல இருக்கிற டிப்ரெஷன் எல்லாமே விலகி போவோம் அனைத்திலிருந்தும் ஆதாயம் கிடைக்கும் உங்களை உயர்த்துவதற்காக வாய்ப்புகள் பல இடங்களில் இருந்தெல்லாம் வரும் நிறைய பேருக்கு என்னடா இது வீடு இம்மா துண்டு குருவி கூடு மாதிரி இருக்கே இப்பதான் நமக்கு ஓரளவுக்கு வருமானம் உயர்ந்து இருக்கு பிரசவ வீடை மாத்தி வேற வீட்டுக்கு போலாமா அப்படின்னு யோசிப்பீங்க வீட்டையும் மாத்துவீங்க வாடகை வீட்டுல இருக்கிறவங்க போதும் போதும் நம்ம வாடகை வீட்டுல இருந்தது வாடகை கட்டின காசுக்கு ஒரு வீட சின்ன பட்ஜெட்ல வாங்கி இருக்க

பதிவு செய்கிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் நம்மளுக்கு வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர் அறிவியல் ஜோதிடம் கடவுள் இது மூணுத்தையும் நாங்க ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் இதை நீங்க பாருங்க கண்டு மகிழுங்க பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்கோங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம்